திருவள்ளூர் மாவட்டத்தில் அனுமதியின்றி பள்ளி வாகனங்களை இயக்கினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் வட்டார பகுதியில் உள்ள 54 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 214 பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்த பின் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அருகே ஆயுதப்படை மைதானத்தில் திருவள்ளூர் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு உட்பட்ட 54 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 214 வாகனங்கள் வருடம் ஒருமுறை ஆய்வு பணி செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த ஆய்வில் பிரதாப் மற்றும் SP Srinivasa Perumal கலந்து கொண்டு ஒவ்வொரு வாகனங்களாக ஆய்வு செய்தனர். திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர் உள்ளிட்டோர் அப்போது வாகனத்தில் CCTV camera பயன்பாட்டில் உள்ளதா, தீயணைப்பான் கருவி உள்ளதா, அதனை பயன்படுத்த தெரிகிறதா, வாகனத்தில் GPS கருவி உள்ளதா, இதனை யார் கண்காணிப்பார்கள், மருத்துவ முதலுதவி கிட் உள்ளதா, அதை பயன்படுத்த தெரிகிறதா, அவசர கதவு சரியாக உள்ளதா என வாகன ஓட்டுநரிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு தெரிந்து கொண்டார். மேலும் பள்ளி பேருந்துகளில் அனைத்து பாதுகாப்பு வசதிகளும் உள்ளனவா எனவும் அவசர கால வழிகள் வேக கட்டுப்பாட்டு கருவிகள் முறையாக பயன்படுத்தப்பட்டு செயல்படுத்துகின்றனவா எனவும் ஆய்வு மேற்கொண்டனர்.
அந்த பசங்களுக்கும் இந்த ட்ரைனிங் கொடுக்கணும். அதுல யாராவது ஒரு கூட யாராவது டீச்சர் வருவாங்க, அட்டெண்டர் வருவாங்கல்ல, அட்டெண்டருக்கு ஓபன் பண்ண தெரியுமா? அது உங்களுக்கு தெரியுது. ஓ, நீங்க தான் அட்டெண்டரா? டிரைவர். இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி இது பண்ணி விடுங்க. இன்னைக்கு நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பள்ளிகளுக்கான வாகனங்களோட பள்ளிகளில் குழந்தைகளை அழைத்துட்டு செல்கிற வாகனங்களோட ஆண்டு ஆய்வு வந்து நம்ம இன்றைக்கி மேற்கொண்டிருக்கிறோம். நம்ம அலுவலர்கள் வந்து பல நாட்களாக இதை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நானும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் நம்முடைய வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் இன்றைக்கி வந்து ஒரு கூட்டாய்வு இன்றைக்கி மேற்கொண்டிருக்கிறோம். இதில் முக்கியமாக வந்து டிரைவர்ஸ்க்கு நம்ம சொன்னது என்னென்னா, அவங்களோட ஹெல்த்தை முதல்ல செக் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு கண் பார்வை அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து ஸ்பீட் கவர்னஸ் இருக்கா, ஸ்பீட் டிடெக்ஷன், அப்புறம் அதே மாதிரி ஓவர் ஸ்பீடு, ஓவர் லோடு இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம மற்ற சேஃப்டி நார்ம்ஸ், ஃபயர் எக்ஸ்டிங்விஷர், நம்ம தீயணைப்புத்துறை மூலியமாக வந்து ஃபயர் தொடர்பான ஒத்திகை வந்து நம்மளுக்கு செஞ்சு காட்டினாங்க. அவசர காலங்களில் எப்படி வந்து அந்த மிஷினை வந்து கையாளணும், அப்புறம் என்னென்ன ஃபயர்ஸை எப்படி புட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தகவல் ஒத்திகையெல்லாம் இன்னைக்கு கொடுத்தாங்க நம்மளோட ஓட்டுநர்களுக்கு. மேலும் நம்ம ஓட்டுநர்கள் வந்து அவங்களோட வண்டிகளில் உள்ள அனைத்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் என்னென்ன வந்து அவங்களுக்கு நம்ம வந்து மாணவர்களோட சேஃப்டிக்காக என்னென்ன நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோமோ, நம்ம தமிழக அரசால் மொத்தம் 16 செக்லிஸ்ட் 16 பாயிண்ட்ஸ் கொண்ட செக்லிஸ்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த செக்லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து பூர்த்தி பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கி செக் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம செக் பண்ணது திருவள்ளூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் அடங்கிய பள்ளிகள். இதில் மொத்தம் 56 பள்ளிகள், 214 வாகனங்களை வந்து இன்றைக்கி வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒரு 2-3 வாகனங்கள் ஓட்டி செக் பண்ணோம். அதே மாதிரி அதில் இருக்கிற ஸ்பீட் கவர்னர்ஸ், அப்புறம் அதில் இருக்கிற மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் நானும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் செக் பண்ணோம். எல்லா வண்டியும் ஃபுல்லாக நம்மளோட அஃபீஷியல்ஸ் செக் பண்ணி கொடுப்பாங்க. மொத்தம் நம்ம 3 வட்டார போக்குவரத்து அலுவலகம் சேர்த்து நம்மளுக்கு உள்ளது வந்து 271 ஸ்கூல்ஸு. அதில் வந்து 1515 வண்டிகள் வந்து நம்ம இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ளே இது எல்லாத்தையும் நம்ம வந்து செய்து முடிக்கப்படும்.
வந்து அதிக அளவில் வந்து ஏற்றி போகிறாங்க சார். ஒரு ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா வந்து 5 மாணவர்களுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா 10, 12 மாணவர்கள் ஏற்றி போகிறாங்க. அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா இல்லை அது ஆய்வு செய்யப்படுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, நம்ம வட்டார லாஸ்ட் மந்த் கூட பார்த்தோம்னா ஒரு 10 ஆட்டோ வந்து நம்ம சீஸ் பண்ணி அவங்க லைசன்ஸ்லாம் நம்ம கேன்சல் பண்ணியிருக்கோம். அதுலேயும் ஓவர் ஸ்பீடு தான் நிறையா நம்மளோட பஜார் ஏரியாவில் இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ ஸ்கூல் திறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஓவர்லோடு இருக்கிற ஆட்டோஸையும் நம்ம இமீடியட்டாக செக் பண்ணி நம்ம வந்து நடவடிக்கை எடுப்போம்.
அதே மாதிரி லைட்டு டிரைவிங் லைசன்ஸ் வச்சுட்டு ஹெவி வண்டி ஓட்டுறாங்க.
இல்லை, அது ஆர்டிஓஸ் கிளியராக செக் பண்ணிடுவாங்க. அது இல்லாமல் அதை வந்து எம்விஏ ஆர்டிஏ வந்து என்னென்ன லைசன்ஸ் இருக்கோ அந்தந்த வண்டி ஓட்டுறதுக்கு தான் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அதை நம்ம ஸ்ட்ரிக்டாக செக் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி குழந்தைங்களை இறக்கி விட்றது வந்து சரியாக இறக்கி விட மாட்டாங்க.
பராமரிக்காத, அதாவது முறையாக பள்ளி வாகனங்களை பராமரிக்காத பள்ளிகள் மீது எந்த மாதிரி நடவடிக்கை?
சார், கேமராலாம் அடிக்கடி எடுத்துறாங்க வேற.
இல்லை, கண்டிப்பாக அது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 3 months once நம்ம செக் பண்ணுவோம். அது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அவங்களுக்கு எஃப்சி எதுவுமே நம்ம கிளியர் பண்ண மாட்டோம். அதே மாதிரி இத்தனை குழந்தைகளுக்கு இந்த நாம்ஸ் இருந்தால் தான் பள்ளிகளுக்கான அடுத்த இப்போ நம்ம டிஓஸ் ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் வந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் செக் பண்ணி தான் அவங்களோட அடுத்த வருஷத்தோட அக்ரெடிஷனும் இருக்கும்.
சார், நிறைய பள்ளிகள் வந்து இப்போ நீங்கள் செக் பண்ணீங்களே, அந்த ஸ்பீடு கண்ட்ரோல் வச்சுருக்காங்க.
சார், கால்நடைகளால்.
ஆனால் இது வெளியே இந்த வண்டிக்கு வந்து வெளியே போன அடுத்த மறுநாளே வந்து அந்த ஸ்பீடு கண்ட்ரோல் ஒரு சில வண்டிக்கு எடுத்துடுறாங்க. இதனால நம்ம நகருக்குள்ள நிறைய விபத்துகள் நடக்குது. இதை வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்?
இல்லை, நம்ம ஆர்டிஓஸ் மூலியமாக ஒரு ஸ்பெஷல் டீம் ஒன்று போட்டுருங்க. ஸ்பெஷல் டீம் ஒன்று போட்டுட்டு நம்ம ஸ்கூல் வெஹிக்கிள்ஸ் மட்டுமே செக் பண்ணுறதுக்காக police, RTO and revenue and schools தலைமையில் ஒரு டீம் போட்டு அதை